எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளை விளங்கக்கூடிய புதன்கிழமை நாளோடு ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் பிறக்குது அப்படிங்கிற காரணத்தால் இந்த செல்வ செழிப்பை தரக்கூடிய இந்த புண்ணிய திருநாளின் பொழுது நம்ம வீடுகளுக்கு குலதெய்வத்தையும் அம்மனையும் வரவழைக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ம வீடுகளில் கலச நீர் வழிபாட்டை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை நாளோடு நமக்கு ஏகாதசி திதியும் சேர்ந்து வருது. ஒருவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பானது ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது நம்ம கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பற்றினும் கலச நீர் வழிபாடு மேற்கொள்வதற்குண்டான சிறப்பான முறை என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம அம்மனை வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் துரத்தி நல்லவைகள் மட்டுமே நடப்பதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை இது அனைத்துமே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாக கருதப்படுது. பூமாதேவி பூமியில அம்மனா அவதரித்த மாதமாக தான் இந்த ஆடி மாதமானது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம பார்வதி தேவி தாயார் தவத்தை மெச்சிய பரமசிவன் ஆடி மாதம் அம்மன் மாதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்துல அதிகப்படியா இருக்கும். இந்த ஆடி மாதத்துல சிவன் சக்திக்குள்ள அடக்கமாகி விடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமும் இருக்கு. அதனாலே தான் இந்த மாதத்துல வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை இது அனைத்துமே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. பொதுவா ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களா பிரிப்பாங்க. தை முதல் ஆணி வரை இருக்கக்கூடிய காலத்தை உத்தராயணம் அப்படின்னு சொல்லி இது தேவர்களுடைய பகல் பொழுதா பார்க்கப்படுது. ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தேவர்களுடைய இரவு காலமாக கருதப்படுது. இப்படி நம்மளுடைய ஒரு வருட காலம் பார்த்தீங்கன்னா தேவர்களுடைய ஒரு நாள் அப்படிங்கிறதால இந்த ஆடி மாதம் தேவர்களுடைய மாலை நேரம் ஆரம்பமாகுது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த குறித்த மழைக்கால துவக்கமான ஆடியில நல்ல மழை வேண்டியும் உடல் நலம் பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளுடைய முன்னோர்கள் பலவிதமான பண்டிகைகளை கொண்டாடி அம்மனுக்கு வழிபாடு நடத்தினதா சொல்லப்படுது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் நடைபெறக்கூடிய முக்கியமான விழாக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஆடி பிறப்பு, aadimuthalnaal, ஆடி அஷ்டமி, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி பூரம் இப்படி ஆடியை வைத்து முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய விசேஷங்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்குது. அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த மாதம் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்படைவதற்குண்டான மாதமாய் மாற்றி தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே எதிர்கொள்ளுங்க.
ஆடி மாதத்தில் நீங்கள் எப்போ அம்மனை போய் தரிசித்தாலுமே கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் நீங்கள் வேப்பிலை மற்றும் எலுமிச்சை எடுத்து செல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த அம்மனுக்கு உகந்த மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீடுகளில் கலச நீர் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வீடுகளில் குலதெய்வத்தினுடைய அருளாசியும் கிடைக்கப்பெறும், அம்மனுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி இந்த கலச நீர் வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலசம் கட்டாயம் எடுத்துக்கோங்க. அந்த கலசம் வெள்ளி கலசமாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், மண் கலசம், செம்பு கலசம் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எவர் சில்வர் கலசம் பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கலசத்தை சுற்றி நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சளில் அரகஜா கலந்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏன்னா இது குலதெய்வத்திற்கு உகந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுது அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் நீங்கள் பொட்டிட்டதுக்கு அப்புறமா கலசத்தில் முழுவதுமே நீர் நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். சுத்தமான நீர் நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம நிரப்பினதுக்கு அப்புறமா அடுத்ததாக அந்த நீரில் நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்க்கணும். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக இந்த ஆடி மாத வழிபாடுகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கட்டாயம் இடம்பெறுவதை உறுதி செய்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்னாலே எலுமிச்சை கட்டாயமான இடத்தை பிடிக்குது. அதனால் ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கிட்டு நல்ல கரும்புள்ளிகள் இல்லாததாக பார்த்துக்கோங்க. காய்ந்திருக்கக்கூடாது, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடாது. மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தை ஒன்றே ஒன்று அந்த கலச நீரில் சேர்க்கணும். இதுக்கு அடுத்ததாக வேப்பிலை. ஆடி மாதம்னாலே வேப்பிலை கண்டிப்பாக இடம்பெறணுங்கிறத சொன்னேன் இல்லைங்களா. ஒரே ஒரு வேப்பிலை கொத்தை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதையும் இந்த கலச நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு அடுத்தபடியாக பன்னீர் ஒரு மூடி அளவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக வாசனை பொருளாக சொல்லப்படக்கூடிய ஜவ்வாது இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு சிட்டிகை அளவு நீங்கள் பேஸ்ட் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை பொடி வைத்திருக்கிறீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு கலசத்தை சுற்றி வேப்பிலை மாலை கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொதுவாக நம்ம கலசத்தை சுற்றி பூக்களை கொண்டு அலங்கரிப்போம். இந்த ஆடி முதல் நாள் அப்படிங்கிறதவும் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதாலையும் கண்டிப்பாக வேப்பிலையை கொண்டு நீங்கள் மாலையாக கட்டி கலசத்தை சுற்றி நீங்கள் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா இவ்வளவே தான் கலச நீர் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து கலசத்தில் நீங்கள் நீர் கொண்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தயார்படுத்திட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை ஒரு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே வைக்கணும். நம்ம மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடும் பொழுது அரகஜா சேர்த்திருக்கிறோம். அரகஜா அப்படிங்கிறதே குலதெய்வத்துக்கு உகந்த ஒரு பொருள் அப்படிங்கிறதாலையும் இந்த கலச நீர் வழிபாடு அப்படிங்கிறது அம்மனுக்கு உகந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்திருக்கிறோம் அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த நீர் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நம்ம வீடுகளில் கண்டிப்பாக குலதெய்வமும் அம்மனும் குடிக்கொள்வாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம கலச நீரை தயார்படுத்தியாச்சு. இதை நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்படி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வெற்றிலையை சுற்றி வர மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் அச்சதையை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த கலச நீரை வைத்து சுற்றி வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்து நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த கலச நீரை வைத்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது பொதுவாக இந்த ஆடி முதல் நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த தேங்காய் சுடுதல் அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல கடைபிடிப்பாங்க இல்லைங்களா? அந்த பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கும் பொழுது கட்டாயமாக இந்த தேங்காய் சுடுதல் அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இது கண்டிப்பாக முதல் நாள் வழிபாட்டின் பொழுது பூஜையில் இடம்பெற வேண்டியது. இதை பற்றின ஒரு தனி விளக்கப்பதிவு கூட நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க் வேணும் அப்படின்னு சொன்னால் அதையும் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி முதல் நாள் அன்னைக்கு வழிபாட்டின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் தாம்பூலம் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய மூத்த சுமங்கலிகளாக இருக்கட்டும், இல்லை சிறு வயது பிள்ளைகளாக இருக்கட்டும், பெண் பிள்ளைகள் வராங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத உறுதி செய்து கொள்ளணும்.
ரொம்ப எளிமையாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு தட்டில் வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், முக்கணிகளில் வரக்கூடிய வாழைப்பழம் வச்சா ரொம்ப சிறப்பு. மாம்பழம் கிடைக்குது அப்படின்னாக்கா மாம்பழம் வச்சுக்கலாம். இதை தவிர்த்து நம்ம விரலி மஞ்சள் கிடைக்குது அப்படின்னா விரலி மஞ்சள் ஒன்றே ஒன்று வைங்க. குண்டு மஞ்சள் இருந்தாக்க குண்டு மஞ்சள் வச்சுக்கலாம். மஞ்சள் கயிறு சரடு இருக்குது பார்த்தீங்களா, தாலி சரடு, அந்த தாலி சரடு ஒன்று வச்சுக்கலாம். குங்கும பேக்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா குங்கும பேக்கெட் ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்ததாக கண்ணாடி வளையல் நாலு அப்படிங்கிற எண்ணிக்கையில் கட்டி வச்சுருங்க. ஒரு நூல் வச்சு கட்டி வச்சிடலாம். எதனால் நாலு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேர் நாலு வைப்பது தான் வழக்கமாக இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகளில் ரெண்டு வைப்பது அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு வளையல் வைப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா கண்ணாடி வளையல் நம்ம ரெண்டு கொடுக்கும் பொழுது ஒன்று ஒன்று ஒரு ஒரு கைகளில் பெண்கள் போடுறாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஓசை, வளையலினுடைய ஓசை வந்து வரவே வராது. அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு கைக்கு ரெண்டு வளையல் அப்படின்ற எண்ணிக்கையில் நான்கு வளையல்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியாக ஜாக்கெட் பிட் இருக்குது அப்படின்னாக்கா ஜாக்கெட் பிட்டு வைக்கலாம். பூ வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் முதல் நாள் அன்னைக்கு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் வழங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம்.
இந்த வைத்த பொருட்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய சுமங்கலி பெண் பூஜை அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அந்த தாம்பூலத்தில் வைத்த குங்குமத்தை நெற்றிகளில் வச்சுக்கிட்டு வைத்த பூக்களை தலையில சூடி வைத்த கண்ணாடி வளையல்களை அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம காலை நேரத்தில் வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சுட்டு அந்த நாளை நம்ம மங்களகரமாக தொடங்கினதுக்கு அப்புறமா கூழ் ஊற்றக்கூடியவர்கள் கூழ் ஊற்றுவதற்குண்டான வேலைகளை செய்திடுங்க.
இப்படி நம்ம வீடுகளில் காலை நேரத்தில் வழிபாடு அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் அம்மனை தரிசிப்பது, கோவில்களுக்கு சென்று அம்மனை தரிசிப்பது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யணும். கோவில் சென்று நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, அம்மன் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு கட்டாயமாக அம்மனுக்கு நீங்கள் விரலி மஞ்சள் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். உங்களுடைய கைப்பட கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இதை தவிர்த்து எலுமிச்சை மாலை சாற்றலாங்கிற ஆசை இருக்குது அப்படிங்கிறவங்க எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை வேப்பிலை மாலை கட்டி அணிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை இருக்கக்கூடியவங்க வேப்பிலை மாலை கட்டி அணிவிக்கலாம். மொத்தத்தில் இந்த முதல் நாள் நம்ம அம்மனை குளிர்விக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்தாலே போதும். கட்டாயமாக மாதம் முடிவதற்குள்ளாகவே அம்பிகையினுடைய அருளால் நமக்கு எல்லாமே நல்லதாய் நடப்பதற்குண்டான அருளாசியானது பிறக்கும்.
இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம ஆடி முதல் நாள் அன்னைக்கு காலை நேரத்தில் இந்த கலச நீரை வைத்து வழிபட்டு மாலை நேரத்தில் கோவில் சென்று மஞ்சள் கிழங்கு மாலை அணிவிப்பது இந்த விஷயங்கள் அனைத்தையுமே செய்துட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கலச நீரை வைத்து வழிபட்டோம் பார்த்தீங்களா, அந்த நீரை மாலை விளக்கேற்றி வழிபாடு அனைத்துமே செய்ததுக்கப்புறமா கோவிலும் போயிட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் அனைத்து இடங்கள்லையுமே இந்த நீரை கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். ஏன்னா இந்த நீரில் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான தீய சக்திகளையும் அளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட பொருட்கள். அதனால் இந்த நீரை கொண்டு நம்ம அனைத்து இடங்களையுமே வீடுகளில் தெளித்து விடும் பொழுது கண்டிப்பாக எல்லா விதமான தீய சக்தியினுடைய தாக்கம் வெளியேறுவதோடு மட்டும் இல்லாமல் என்றென்றைக்குமே நம்ம வீடுகளில் குலதெய்வம் நிரந்தர வாசம் செய்வதற்குண்டான அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது. நீங்கள் தெளித்து விட்டதுக்கு அப்புறமும் மீதி நீர் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை செடிகளுக்கு ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்படி இந்த குறிப்பிட்ட ஆடி முதல் நாள் நமக்கு இந்த வருடம் புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த புதன்கிழமை செல்வ செழிப்புக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால இந்த ஒரு விசேஷ நீரை நம்ம வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளித்து விடும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேற இருக்கப்படும். பணம் தீர்வதில் தடையாக இருக்கக்கூடிய எல்லா விதமான துஷ்ட சக்திகளும் விரட்டியடிக்கப்படும். அதனால கட்டாயமாக இந்த ஒரு முயற்சியை நீங்கள் தவறாமல் செய்துக்கணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா புதன்கிழமை நாளோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய ஆடி முதல் நாள், அதோடு மட்டும் இல்லாமல் ஏகாதசி திதியும் இணையுது அப்படிங்கிறதால இந்த செல்வ செழிப்புக்கு வித்திடக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான குறித்த விஷயங்களை செய்யணும், அதுலேயும் குறிப்பாக கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவங்க எந்த குறிப்பிட்ட பொருளை கோவில்களுக்கு தவறாமல் எடுத்து செல்லணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.